Hello students, welcome to Shyni Maths. பத்தாம் வகுப்பு பயிற்சி நான்கு புள்ளி ஒன்றுல பத்தாவது கொஸ்டின் பார்க்கலாம். கொடுக்கப்பட்ட முக்கோணம் பி கியூ ஆரின் ஒத்த பக்கங்களின் விகிதம் ரெண்டு பை மூணு என அமையுமாறு ஒரு வடிவொத்த முக்கோணம் வரைக. அதாவது முக்கோணம் பி கியூ ஆருக்கு வடிவொத்த முக்கோணம் வரையணும். ஓகே, ஃபர்ஸ்ட் உதயப்படம் வரைஞ்சிக்கலாம். இங்க சின்னதா ஒரு முக்கோணம் வரைங்க. இதுதான் முக்கோணம் பி கியூ ஆர். இனி அதோட ஒத்த பக்கங்களின் விகிதம் ரெண்டு பை மூணுன்னு கொடுத்துருக்காங்க. அளவு காரணியில ரெண்டு பை மூணு லெஸ் தேன் ஒன்னுன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒன்னை விடைக்கும் ரெண்டு பை மூணு சிறிய எண். இந்த மாதிரி ஒன்னை விடைக்கும் சிறிய மதிப்பு கொடுத்திருந்தா வடிவொத்த முக்கோணம் இந்த முக்கோணத்துக்கு உள்ளதான் அமையும். ஓகே, இனி அதை வரைஞ்சிக்கலாம். அதுக்கு பிஆர் என்கிற கோட்டு துண்டுக்கு இணையாக ஒரு இணைகோடு வரைய போறேன். சரிங்களா? இப்போ இதுக்கு நேம் கொடுக்கலாம். இது பினா இந்த புள்ளி பி டேஸ். இனி இது ஆர்னா இந்த புள்ளி ஆர் டேஸ். இப்போ இந்த சின்ன முக்கோணம் தான் வடிவொத்த முக்கோணம். இதை தான் நம்ம வரைஞ்சிக்க போறோம். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒன்னை விடைக்கும் சிறிய மதிப்பு கொடுத்திருந்தா வடிவொத்த முக்கோணம் இந்த முக்கோணத்துக்கு உள்ள அமையும். இனி நம்ம உண்மை படம் வரையலாம். அதுக்கு ஒரு முக்கோணம் வரைங்க. இதுக்கு எந்த ஒரு அளவுமே கிடையாது. நீங்களாவே ஒரு அளவெடுத்து வரைஞ்சாலே போதும். சரிங்களா? நான் இங்க ஸ்கெட்சில் வரைகிறேன், ஆனா நீங்க பென்சிலால மட்டும் தான் வரைஞ்சிக்கணும். ஓகே, இனிமே இதுக்கு நேம் கொடுக்கலாம். இது பி, இது கியூ, இது ஆர். இனி கியூ புள்ளியில இருந்து ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். சரிங்களா? வரைஞ்சிக்கிறேன் பாருங்க. இப்போ இந்த கோட்டு துண்டுக்கு எக்ஸ் அப்படி நேம் கொடுக்கலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த கோடு வரையும் போது இங்க ஒரு கோணம் உருவாகும். இந்த கோணம் குறுங்கோணமாக தான் இருக்கணும். அதாவது தொண்ணூறு டிகிரியை விடைக்கும் கம்மியாக தான் இருக்கணும். அந்த மாதிரி தான் நீங்க இந்த கோடு வரைஞ்சிக்கணும். இனி கொஸ்டின்ல நம்மளுக்கு ரெண்டு பை மூணுன்னு கொடுத்துருக்காங்க. இதுல ரெண்டை விடைக்கும் மூணு தான் பெருசு. அப்போ மூணு பெரிய எண்ணா இருக்கிறதுனால கியூ எக்ஸ் என்கிற கோட்டு துண்டுல மூன்று வில் வெட்ட போறோம். அது எப்படின்னா, கியூ என்ற புள்ளியில காம்பஸோட முனைய வைங்க. இனி இங்கேயும் நீங்களாவே ஒரு அளவெடுத்து வரைய போறீங்க. உங்க விருப்பத்துக்கு ஒரு அளவெடுத்து கியூ எக்ஸ் என்கிற இந்த கோட்டு துண்டுல வெட்டுற மாதிரி ஒரு வில். சரிங்களா? ஓகே, இப்போ இந்த அளவை மாற்றக்கூடாது. மாத்தாம இந்த கோட்டு துண்டுல இந்த வில் வெட்டும் போது இங்க ஒரு புள்ளி உருவாகும். இனி அந்த புள்ளியில காம்பஸோட முனையை வைத்து இன்னொரு வில். இனி இந்த புள்ளியில காம்பஸோட முனையை வைத்து இன்னொரு வில். இருக்கிறதுலே பெரிய மதிப்பு மூணு. அப்போ மூன்று வில் இங்க வெட்டிக்கணும். இனி இதுக்கு நேம் கொடுக்கலாம். இது கியூனா இந்த புள்ளி கியூ ஒன், இந்த புள்ளி கியூ டூ, இந்த புள்ளி கியூ த்ரீ. இனி நம்மளுக்கு கொஸ்டின்ல கீழே என்னது இருந்து மூணு, கீழே மூணு இருக்கிறதுனால கியூ மூணு என்கிற இந்த புள்ளியையும் ஆர் புள்ளியையும் இணைத்து கோடு வரைஞ்சிக்கலாம். ஓகே, வரைஞ்சிட்டேன். இனி மேல ரெண்டு இருக்கு, அதையும் இணைத்து நம்ம வரையணும். அதுக்கு முன்னாடி காம்பஸோட முனையை கியூ த்ரீல வச்சுக்கிட்டு இப்போ இது கரெக்டா கியூ டூல இருக்கா? கியூ டூல இது பாதி அளவுனா நம்ம பாதிக்க மேலே எடுக்கணும். சரிங்களா? பாதிக்க மேலே அளவெடுத்து இங்க ஒரு வில் வெட்டிக்கணும். ஓகே, இப்போ இந்த அளவை மாத்தாம கியூ டூ மேலே ரெண்டு இருந்து அப்ப கியூ டூ என்கிற இந்த புள்ளியில வைத்து இங்கே ஒரு வில் வெட்டிக்கணும். இனி இந்த வில்லோட அளவை காம்பஸ்ல எடுக்க போறீங்க. இந்த புள்ளியில காம்பஸை வைங்க.
அந்த புள்ளியில வந்து பென்சிலை வைங்க. ஓகே, இப்போ கரெக்டாக இருக்கு. இப்போ இந்த அளவை நம்ம காம்பஸில் எடுத்துட்டோம். இனி இந்த வட்ட வில்லோட இந்த புள்ளி, சரிங்களா, இந்த புள்ளியில காம்பஸோட முனையை வைத்து அந்த வட்ட வில்ல வெட்டுற மாதிரியான ஒரு வில், சரிங்களா? இப்போ வரைஞ்சிட்டோம். நம்மளுக்கு மேலே ரெண்டு இருந்து, சரிங்களா? அப்போ கியூ ரெண்டு என்கிற இந்த புள்ளியையும் இந்த ரெண்டு வில் வெட்டும் போது உருவாகக்கூடிய இந்த புள்ளியையும் இணைத்து கோடு வரையலாம். ஓகே, வரைஞ்சிக்கிறேன் பாருங்க. ஓகே, வரைஞ்சிட்டேன். இந்த கோடு கியூஆர் என்கிற கோட்டு துண்டுல படணும். இப்போ இந்த புள்ளி தான் ஆர் டேஸ். இது ஆர்னா இந்த புள்ளி ஆர் டேஸ், சரிங்களா? இனி இதே மாதிரி பி டேஸ் கண்டுபிடிக்கலாம். அதுக்கு காம்பஸோட முனையை கரெக்டாக ஆர்ல வைங்க. இப்போ இது கரெக்டாக ஆர் டேஸ்ல இருக்கு. ஆர் டேஸோட பாதி அளவு இதுன்னா பாதிக்க மேலே அளவெடுத்து இங்க ஒரு வட்டவில், சரிங்களா? இப்போ இந்த அளவை மாத்தாம ஆர் டேஸ் என்கிற இந்த புள்ளியில காம்பஸோட முனையை வைத்து இங்கே ஒரு வட்டவில். இனி இந்த வட்டவில்லோட அளவை காம்பஸ்ல எடுக்க போறீங்க. காம்பஸோட முனையை இந்த புள்ளியில வைங்க, பென்சிலோட முனை அந்த புள்ளியில, சரிங்களா? இப்போ கரெக்டா இருக்கு. இப்போ இந்த அளவை இந்த வட்டவில்லோட இந்த முனையில வைத்து அந்த வட்டவில்லை வெட்டுற மாதிரி ஒரு வில்லு. ஓகே, இப்போ ஆர் டேஸ் என்கிற இந்த புள்ளியையும் இந்த ரெண்டு வில் வெட்டக்கூடிய இந்த புள்ளியையும் இணைக்கலாம். ஓகே, இணைச்சிட்டேன். இந்த கோடு கியூபி என்கிற கோட்டு துண்டுல படணும். இப்போ இந்த புள்ளி தான் பி டேஸ். இது பினா இது பி டேஸ். நீங்க வரைஞ்சு முடிச்ச பிறகு பிஆர் என்கிற இந்த கோடும் பி டேஸ் ஆர் டேஸ் என்கிற இந்த கோடும் இணையாக தான் இருக்கணும். அப்படி இணையா இருந்தா மட்டும்தான் நீங்க வரைஞ்சது கரெக்ட். இப்போ முக்கோணம் P dash Q R dash என்கிற இந்த சின்ன முக்கோணம் தான் நமக்கு தேவையான வடிவத்த முக்கோணம். அதை எழுதிக்கலாம். தேர்ஃபோர் முக்கோணம் P dash Q R dash என்பது தேவையான வடிவொத்த முக்கோணம் ஆகும். இந்த மாதிரி எழுதிருங்க. இனி வரைதலின் படிகள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், ஏதேனும் ஓர் அளவை கொண்டு முக்கோணம் பி கியூ ஆர் வரைந்தேன். ரெண்டாவது, கியூ ஆர் என்ற கோட்டு துண்டில் குறுங்கோணத்தை ஏற்படுத்துமாறு கியூ எக்ஸ் என்ற கதிரை பி என்ற முனைப்புள்ளிக்கு எதிர் திசையில் வரைந்தேன். மூன்றாவது, கியூ எக்ஸின் மீது கியூ ஒன், கியூ டூ மற்றும் கியூ த்ரீ என்ற மூன்று புள்ளிகளை ரெண்டு பை மூன்றில் ரெண்டு மற்றும் மூன்று ஆகியவற்றில் பெரியது மூன்று என்பதால் Q Q one is equal to Q one Q two is equal to Q two Q three என்றவாறு குறித்தேன். இனி ஃபோர்த் ஒன், கியூ த்ரீ ஆரை இணைத்து கியூ டூவில் இருந்து ரெண்டாவது புள்ளி, அதாவது ரெண்டு பை மூன்றில் ரெண்டு மற்றும் மூன்று ஆகியவற்றில் சிறியது கியூ த்ரீ ஆருக்கு இணையாக ஒரு கோடு வரைந்தேன். இது கியூ ஆரை ஆர் டேஸில் சந்திக்கிறது. இனி ஐந்தாவது, ஆர் டேஸில் இருந்து ஆர்பிக்கு இணையாக வரையப்படும் கோடு கியூபிஐ பி டேஸில் சந்திக்கிறது. முக்கோணம் பி டேஸ் கியூ ஆர் டேஸின் பக்கங்கள் முக்கோணம் பி கியூ ஆரின் ஒத்த பக்கங்களின் அளவில் மூன்றில் ரெண்டு பங்கு ஆகும். முக்கோணம் P dash Q R dash ஆனது தேவையான வடிவொத்த முக்கோணம் ஆகும். இந்த மாதிரி எழுதிருங்க, சரிங்களா? இவ்வளவு தான் அந்த சம். இது உங்களுக்கு புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.